Agathiyar Jothidam.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்கள். ஏற்கனவே திருமண பொருத்தம் சார்ந்த விஷயங்களுக்கு வரிசையாக ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஆண் நட்சத்திரங்களுக்கு எத்தனை பொருத்தங்கள் இருக்குது அப்படின்ற வரவங்களா நம்ம வரிசையாக பார்த்துன்னே வர்றோம். அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு பெண் நட்சத்திரம் என்ன அப்படின்னா அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். மகர ராசியிலையும் வரும், கும்பராசியிலும் இந்த அவிட்டம் வரும். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியை பற்றி பார்க்கலாம். இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் ஒரு பெண் பிறந்தால் அந்த பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய ஆண் நட்சத்திரம் என்ன? இந்த நட்சத்திரத்துக்கு வந்து 10 பொருத்தம் அப்படின்ற அமைப்பு எதுவும் கிடையாது. 9 பொருத்தம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எதுவும் கிடையாது. 8 பொருத்தம் வரக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா மூல நட்சத்திரம் வந்து 8 பொருத்தம் வரும். திருவோண நட்சத்திரம் சொல்லக்கூடியது வந்து ஒரு 8 பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக 7 பொருத்தங்கள் வரக்கூடிய நட்சத்திரம் சொல்லக்கூடியது ரோகிணி, விசாகம். இந்த நட்சத்திரங்கள் வந்து 7 பொருத்தங்கள் வரும். அஸ்வினி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், அதற்கு அடுத்தபடியாக உத்திர நட்சத்திரம் கன்னி ராசி. அது சிம்ம ராசியாக வரக்கூடாது. உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியாக இருந்தால் 7 பொருத்தங்கள் வரும். உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். அது மகர ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இந்த ராசி ஒன்றாக இருந்தாலும் நட்சத்திரம் வேற வேறையாக இருக்கிறதுனால இந்த உத்திராடத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் வந்து சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம், அதுவும் 7 பொருத்தம் வரும். சுவாதி நட்சத்திரம் 7 பொருத்தம் வரும். சுவாதி வந்து 7 பொருத்தம் வரும். அதற்கு அடுத்தபடியாக மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, தனுசு ராசி, இந்த ரெண்டிலுமே இந்த உத்திராடம் வரும். 7 பொருத்தம் வரும், எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். மகரத்தில் வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் வேற வேற அப்படின்றதுனால தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் 7 பொருத்தங்கள் வரும். இந்த பெண்ணுடைய நட்சத்திரத்துக்கு ஆண் நட்சத்திரம், இதெல்லாம் சொன்னதெல்லாம் ஆண் நட்சத்திரங்கள். இதனுடைய அடிப்படையில் நம்ம பார்த்தீங்கன்னா சரி இப்படின்னா நம்ம நட்சத்திரங்கள்லாம் எடுத்தாச்சு. ஒரு இதை வச்சு நம்ம ஒரு திருமண பொருத்தத்துக்கு இதை லாஸ்ட் எண்டு முடிவு அப்படின்னு போயிடக்கூடாது. நம்முடைய ஜாதக அமைப்புகளை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இந்த ஜாதக அமைப்புகள் பார்க்கும்போது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா சனி செவ்வாயுடைய பார்வை, சனி செவ்வாயுடைய சேர்க்கை. அதே மாதிரி ஒரு ஆண் ஜாதகத்திலேயே பெண் ஜாதகத்திலே செவ்வாய் ராகு சேர்ந்திருக்கு, இல்லை செவ்வாயோட கேது சேர்ந்திருக்கு, இல்லை சுக்கிரனோட ராகு சேர்ந்திருக்கு, இல்லை சுக்கிரனோட கேது சேர்ந்திருக்கு. இந்த அமைப்புகள் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதில் பார்த்து தான் நம்ம எடுக்கணும். சில பேருக்கு சரி இந்த நட்சத்திரமெல்லாம் பொருத்தம் வந்துருச்சு, சில லக்னத்திலே ராகு வந்துருச்சு, ரெண்டு பேருக்குமே எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. எத்தனை பொருத்தங்கள் வந்தாலும் இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பு, செவ்வாயுடைய அமைப்பு, இதெல்லாம் பிரச்சனைகளாக இருந்தது அப்படின்னா அது பொருத்தம்ன்ற அடிப்படையில் சேர்க்க முடியாது. இப்போ நம்ம இந்த நட்சத்திரம் எதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு முடிந்த வரைக்கும் நாம் வந்து அந்த ஒரு ஜாதகத்தை வாங்கி கொள்வதற்கு தானே ஒழிய நாம் இதை வச்சு கடைசியாக ஃபைனலாக வந்து இந்த ஜாதகம் பொருந்துன்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அதனால் நீங்கள் இதெல்லாம் வாங்கின பிற்பாடு நியர்பை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கள் நியர்பை இருப்பாங்க இல்லையா, அவர்கள்ட்ட கூட கொடுத்து கூட இது ஜாதக பொருத்தம் நல்லா இருக்கா அப்படின்ற விஷயத்த முதல்ல பார்த்துக்குங்க. அப்படி பார்த்துட்டு எந்த முடிவாக இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. அப்போ தான் வந்து பின்னாடி வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த லைஃப் போகும். ஆனால் நட்சத்திரத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செல்ஃபோனில் எத்தனையோ நட்சத்திரங்கள் அடிப்படை ரீதியாக பொருத்தம் பார்க்குறதுலாம் வந்துருச்சு, நிறைய ஆப்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் முடிவு கிடையாது. அதனால் ஜாதக பொருத்தம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து ஜாதக பொருத்தம் பார்த்துட்டு தான் எந்த முடிவும் பண்ணணும். இதை வந்து கரெக்டாக வந்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.